செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மொபைல் பாஸ்போர்ட் சேவை குறித்த முகாம் மற்றும் சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மொபைல் பாஸ்போர்ட் சேவை மையம் மூலம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசினார் பாஸ்போர்ட் சேவை திட்டத்தின் இயக்குநர் திரு கோவேந்தன். அவர் பேசுகையில்,
இன்றைக்கி வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து மொபைல் வேன் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணுறோம் நெக்ஸ்ட் டூ டேஸ்க்கு. இந்த மொபைல் வேனோட அப்ஜெக்டிவ் என்னென்னா, நம்மளோட டோர் ஸ்டெப்லேயே போயிட்டு பாஸ்போர்ட் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஸ்பெசிஃபிக் செக்மெண்ட் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்டடீஸ் கிளாஸஸ் இருக்கும். ஸோ அவங்களால வந்து நம்ம பாஸ்போர்ட் சேவா கேந்திராவுக்கு வந்து டூரிங் the working டேஸில் வந்து வரது கஷ்டமாக இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் பண்ணலான்னா நம்ம வந்து அவங்க இன்ஸ்டியூஷன்லேருந்து ரெக்வஸ்ட் வரப்போ அதை நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு மினிமம் ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, அவங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணிவிட்டு we organise this mobile camp. Mobile கேம்பில் பார்த்தீங்கன்னா இங்கேயே அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்துடலாம். அவங்களோட ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்லேருந்து பர்மிஷன் வாங்கிட்டு we organise this camp here. Actually ஒரு நாளைக்கு வந்து forty to forty five appointments வரைக்கும் நம்ம இங்கே ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ த்ரீ டேஸ் வந்து இந்த கேம்ப் வந்து college of engineering Guindy Anna university கேம்பஸில் நடக்கிறோம். இங்கே வந்து hundred to hundred and one twenty students from various branches of the College of Engineering studies வந்து இங்கே பெனிஃபிட் ஆவாங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ இதே மாதிரி வந்து இந்த மொபைல் வேன் வந்து not only for students, for you know general public also some specific லொக்கேஷன்ஸில் we will be opening up. அப்போ அவங்க ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் லொக்கேஷன் போனாங்கன்னா அங்கேயும் வந்து இந்த பெனிஃபிட்டை வந்து அவங்க அவைல் பண்ணலாம். போலீஸ் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து ப்ரீ போலீஸ் வெரிஃபிகேஷன் மோடு இருக்குது, போஸ்ட் போலீஸ் வெரிஃபிகேஷன் மோடு இருக்குது. Pre police verification based on address proof நம்ம கொடுக்குற இடத்துல வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஆக்சுவலாக சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் டேஸ் அந்த டைமில் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் டிஸ்பேச் ஆகிடுது. ஆக்சுவலி இப்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அவங்க அவங்க ஹாஸ்டல் வார்டன், ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறப்ப வார்டன் கிட்ட பானிஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருவாங்க. தேர் பானிஃபைட் ஸ்டூடெண்ட், அவங்க இந்த ஹாஸ்டல் இருக்கனால லோக்கல் போலீஸ்லேயே பண்ணிடலாம், வெரிஃபிகேஷன் பண்ணிடலாம். அவங்க பர்மனெண்ட் அட்ரஸில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆக்சுவலாக இது மொபைல் வேன் வந்து பார்த்தீங்கன்னா depending on the request and நீடுங்க. நம்ம இப்போ அந்த இடத்துல டிப்ளை பண்ணுறோம்னா மினிமம் கிரிட்டிக்கல் மாஸ் நமக்கு வேணும். நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் யாரும் எடுக்கலைனாலும் நம்ம வேஸ்ட். ஏன்னா நம்ம அவங்க ஸ்டாஃப் டிப்ளை பண்ணணும், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, ஃபைவ் ஜி ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் அசஸ் பண்ணி தான் அந்த இடத்துல டிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கான ப்ரிப்பரேட்டரி ஒர்க்கை முன்னாடி ரெடி பண்ணிட்டு இங்கே ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, அந்த அசஸ்மெண்ட் வந்து ஆர்பிஓ அந்த ரிப்போர்ட் வந்துச்சுன்னா முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இப்போ சென்னை பொறுத்தவரைக்கும் மூணு பிஎஸ்கே இருக்குது. சாலிகிராமம், அமைந்தகரை, தாம்பரம். அங்கே தான் மேக்ஸிமம் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுறோம். சில அபவுட் எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி ஜாஸ்தியான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து அங்கே நம்ம கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக யாரால வர முடியல, அப்புறம் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்காங்க, அவங்களால வந்து பர்மிஷன் போட்டுட்டு வெளியில் வர முடியல, இப்போ அவங்களோட யூனிட்டில் போய் இந்த மாதிரி நடக்கணும், அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் டார்கெட்டட் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பாஸ்போர்ட் ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. அவங்களால வர முடியாத பட்சத்தில் we send the van to them. Actually அவங்க ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க, அந்த ரெக்வஸ்ட் நம்ம அசஸ் பண்ணுவோம். அசஸ் பண்ணிட்டு ஃபீசிபிலிட்டி பார்ப்போம். அந்த வேனை டிப்ளை பண்ணுறதுக்கு சில கண்டிஷன்ஸ் எங்களுக்கு இருக்குது. எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கணும், எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும், அந்த வேன் அங்கே டிப்ளை பண்ணி அதுக்கான செக்யூரிட்டி அந்த எலிமெண்ட்ஸ்லாம் பார்க்கணும். அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆனிச்சுன்னா we will take approvals. வந்து நீங்கள் ரீஇஷ்யூ பண்ணலாம். ஆக்சுவலாக பாஸ்போர்ட் ரீஇஷ்யூ பண்ணலாம், பாஸ்போர்ட் ஃப்ரெஷ் அப்ளிகேஷன் பண்ணலாம், ரீஇஷ்யூ பண்ணலாம். இங்கே வந்து இப்போ பேசிக்காக வந்து பாஸ்போர்ட் சேவா கேந்திரால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன், கிராண்டிங் எல்லாமே வந்து எங்கள் அஃபிஷியல்ஸோட நடக்கும். பார்த்தீங்கன்னா அங்கே ஆஃபீஸர்ஸ் அங்கே டிப்ளாய்டாக இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா document collection, photo capturing and biometric capturing, அந்த அப்ளிகேஷன் சப்மிஷன் ஸ்டேஜ் வரைக்கும் இங்கே நடக்கும். பேக் எண்ட் ப்ராசஸில் வெரிஃபிகேஷன் கிராண்டிங் நடக்கும். ஆக்சுவலாக R P O dot Chennai at M E dot G O dot I N email ஐடிக்கு வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணலாம். ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸருக்கு நீங்கள் அட்ரஸ் பண்ணி லெட்டர் அட்ரஸ் பண்ணலாம். அண்ணா சாலையில் இருக்க ஆஃபீஸ். ஆக்சுவலாக இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு மொபைல் வேனு. ஸோ அதோட ரெக்குவயர்மெண்ட் எவ்வளோ தூரம் போகணும், ஏன்னா ஆர்பிஓ சென்னையோட ஜூரிஸ்டிக்ஷனில் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி வரைக்கும் வந்து இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரெக்குவயர்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி அந்த வேனை டிப்ளாய் பண்ணுறதுக்கான கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா they will agree to that.
Virudhunagar மாவட்டம் சிவகாசியில் மாநில அளவிலான இளைஞர் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் மாநாடு மூன்று நாள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசினார் இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை. அவர் பேசுகையில்,
அதாவது வந்து அரசு மட்டுமே அறிவியல் துறைக்கான ஊக்கத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற பெரிய கேள்வி இருக்கு. அரசு துறையை தாண்டி தனியார் துறையினுடைய பங்களிப்பு அதிகமாக வருது இப்போ. அப்போ அந்த தனியார் துறையில் இருக்கிறவர்கள் வந்து இந்த ஆராய்ச்சிக்கும் உதவ வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட எல்லா துறைகளும் இருக்குது. ஊடகமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சுகாதாரமாக இருக்கலாம். இதை தாண்டி விமான இது, விண்வெளி எல்லாத்துலேயுமே தனியார் துறை வந்த மாதிரி. அப்போ இந்த எல்லா துறைகளுக்கும் ஆராய்ச்சிகள் தேவை இல்லையா? அப்போ அந்த ஆராய்ச்சிகளை ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் தனியார் துறையில் கண்டிப்பாக இருக்குது. அதை முன்னெடுத்து போக வேண்டிய அவசியம் இருக்குது. அதை நோக்கிய பார்வை தான் இன்றைக்கு எடுத்துகிட்டு. விண்வெளி ஆராய்ச்சி அப்படிங்கிற பொழுது இந்தியா பல வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா தெரியும், விண்வெளித்துறையை சமுதாயத்துக்கு எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில் பார்க்கும் பொழுது இந்தியா கிட்டத்தட்ட முதல் ரெண்டு மூணு இடத்துலையே சொல்ல முடியும். அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள்களை மிக குறைந்த செலவில் மிக வெற்றி அடைஞ்சதும் அதை வந்து மிக அதிகமாக சமுதாயத்துக்கு உதவும்படி செஞ்சதுலேயே நம்முடைய நாடு கண்டிப்பாக ரெண்டு மூன்றாவது இடத்திற்கு சொல்லலாம். வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு இன்றைய மாணவர்களும், என்னைக்குமே இளைஞர்கள் தயாராக இருந்தாங்க, இன்றைய மாணவர்களும் தயாராக இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் கண்டிப்பாக அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஆக வாய்ப்புகள் சரியாக கொடுக்கப்பட்டால், சரியான திசை காட்டப்பட்டால் அதில் போவதற்கான இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். என்னை பொறுத்தளவுக்கு ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்துட முடியும். என்ன அடுத்த கட்ட விண்கலன்கள் வந்து சிறிய அளவில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது தனியார் துறையிலும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பல பேரும் வர்றாங்க, அதுக்கான போட்டிகள் இருக்குது. ஆக தேவையானது அந்த இடத்திற்கான கட்டுமானம் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிம்பாங்களா, அதற்கான மின்சாரம், அதற்கான சாலை போக்குவரத்து, கட்டடங்கள் இருக்கும் பொழுது, ஏன்னா இப்போ வந்து மொபைல் லான்ச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்துருச்சுப்பா. அதனால பெரிய ஏவுகணை கட்டக்கூடிய அவசியம் இல்லை, அதுக்கான இடத்தை கொடுத்தா போதும். குலசேகரப்பட்டினம் அதற்கான இடம். அந்த வகையில் இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தென் தமிழகம் உருவாக்கும்னு நினைக்கிறேன்.
சேலம் மாவட்டத்தில் மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளில் மாணவிகள் வாய்ப்பினை சிறப்பாக பயன்படுத்தியது தொடர்பாக எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர்தரும் உயிர் கேட்டேன் என்கிறார் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. பாரதியின் புதுமை பெண்களாக வலம் வரும் சிங்க பெண்களின் வலிமையை அதிகப்படுத்துவதில் யோகாவிற்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. இதன் சிறப்பை உணர்ந்து மத்திய அரசு கேலோ இந்தியா திட்டத்தில் யோகா போட்டிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மகளிருக்காக அஸ்மிதா யோகாசனா லீக் என்ற பெயரில் மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் சேலத்தில் நடைபெற்றது. பதினோரு வயது முதல் பதினெட்டு வயது வரை ஒரு பிரிவாகவும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டோர் ஒரு பிரிவாகவும் போட்டிகள் நடத்தப்பட்டன. குறைந்தபட்சம் ஐந்து யோகாசனங்களை செய்து காட்டும் வகையில் நடைபெற்ற போட்டிகளில் உடலை ரப்பர் போல வளைத்து மகளிர் யோகாசனங்களை செய்து காட்டினர். விதிமுறைகளின்படி ஒரு யோகாசன நிலை அறுபது வினாடிகளுக்கு ஆடாமல் அசையாமல் போட்டியாளர்கள் செய்து காட்டியது பிரமிப்பை ஏற்படுத்திடும் வகையில் இருந்தது. பிரத்யேக யோகாசனங்கள் பதினைந்து வினாடிகளுக்கு நிலைநிறுத்தப்பட்டது. பாதஹஸ்தாசனம், பச்சிமோத்தாசனம், ஜானசீராசனம், ஏக பாதாசனம் உள்ளிட்ட ஆசனங்களை மாணவியர் திறம்பட செய்து காட்டினர். மத்திய அரசின் இந்த போட்டிகள் மாணவியருக்கு சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கி தருவதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில இருந்து இங்க நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த போட்டியில பங்கு பெறாங்க.
கேலோ இந்தியாவில் அஸ்மிதா இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த யோகா இருந்தால் தான் மென்டலி, பிசிக்கலி, சோசியலி அவங்க வந்து ஃபிட்டாக இருப்பாங்க. கேரக்டர் வைஸும் இன்னைக்கு ஃபிட்டாக வேணும் அப்படின்னு யோகா தேவை இருக்கு.
இதேபோன்று கலைத்திறனை வெளிப்படுத்தும் வகையில் நடனத்துடன் கூடிய யோகா போட்டிகளும் நடத்தப்பட்டன. இருவர் மட்டுமே பங்கேற்று மூன்று நிமிட நேரத்தில் பாடல்களின் இசைக்கேற்ப உடலை வளைத்து நெளித்து மாணவியர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். பார்ப்பவர்களின் விழிகள் இமை மூட மறந்து மெய் மறந்து பார்த்திடும் வகையில் தங்களின் அசாதாரண திறமையை வெளிப்படுத்திய மாணவிகளின் சாகசம் யோக கலையின் சிறப்புகளை எடுத்துக் கூறும் வகையில் அமைந்திருந்தது. போட்டியில் பங்கேற்கும் இருவரின் ஒருங்கிணைப்பு, அழகுற முகத்தில் புன்னகையுடன் யோகாசனங்களை செய்தல், மூன்று நிமிடத்தில் வீரபத்ராசனா, கருட விமானாசனா, திரிசூலாசனா உள்ளிட்ட பத்து ஆசனங்களை செய்து காண்பித்தல் ஆகிய விதிமுறைகளின் அடிப்படையில் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டன.
கண்டினியூஸாக எங்களுக்கு வந்து காம்படிஷன் வரும்போது இன்னும் இன்னும் எங்களை வந்து பூஸ்டப் பண்ணிகிட்டே இருக்கும். எங்களோட பர்ஃபார்மன்ஸை இன்னுமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். Khelo India Asmita women's league என்ன மாதிரி இருக்கிற எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் அது கண்டிப்பாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
சுதந்திரப் போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் மன உறுதி மற்றும் தொலைநோக்கு பார்வை இளையோருக்கு உத்வேகம் அளிப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சுபாஷ் சந்திர போஸின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவர் பதிவிட்டுள்ள செய்தியில், உங்கள் ரத்தத்தை கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன் என்ற முழக்கத்தை முன்னெடுத்தவர் என குறிப்பிட்டுள்ளார். தியாக உணர்வையும் தேசியவாதத்தையும் தூண்டியவர் சுபாஷ் சந்திர போஸ் என டாக்டர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். சுயசார்பு இந்தியாவை உருவாக்க புதுமை தீர்வுகள் அவசியம் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், நாட்டு மக்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் சுயசார்பு இந்தியாவை உருவாக்க புதுமையான தீர்வுகள் நமக்கு தேவை என குறிப்பிட்டுள்ளார். ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தால் டிட்டோ காப்பீட்டு தொடக்க நிறுவனங்கள் நிதி சேவையில் நம்பிக்கையை ஏற்படுத்தி இருப்பதாக கூறியுள்ளார். வாடிக்கையாளர்களுக்கு காப்பீடு தொடர்பான ஆலோசனைகள் இந்நிறுவனங்கள் எளிமைப்படுத்தி இருப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.